Welcome to Samayal Solai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான ஒரு தூதுவளை கூட்டு தாங்க பார்க்க போகிறோம். இந்த கூட்டு உங்களுடைய சளி தொல்லையெல்லாம் நீக்கக்கூடிய சூப்பரான உணவுங்க. அதற்கு முதல்ல நம்ம நூறு கிராம் துவரம் பருப்பு எடுத்துக்கலாங்க. பருப்பை நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். அதில் நம்ம ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து சின்ன துண்டு கட்டி பெருங்காயம், பத்து பல் பூண்டு. நீங்கள் பருப்பு வகைகள் செய்யும் பொழுது பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்து செய்யுங்க, அது உங்கள் உடலுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு தண்ணி நம்ம ஊற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க. பருப்பு நான் உங்களுக்கு வேக வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்கள், பருப்பு இந்த அளவுக்கு வெந்திருந்தாவே போதுங்க. ரொம்ப வந்து வேக வேண்டாம். இதை நம்ம வந்து அந்த கரண்டியால் நல்லா வந்து மசிச்சு விட்டுடலாங்க. வானல் நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் இரண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். ஐந்து பல் பூண்டு. இதை நம்ம ஓரளவுக்கு வதக்கி விட்டுடலாங்க. அதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக தூதுவளை இலைகள் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். தூதுவளை இலைகளை சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கியிருந்தால் போதும். நம்ம இதை வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பரான ரெசிபிஸ் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அந்த தூதுவளை கீரையை வந்து ஆற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. இதில் நம்ம தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிருந்தா போதும், ரொம்ப மையாக அரைக்க வேண்டாம். இப்போ நம்ம அதே வாணலை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. வாணல் சூடாயிடுச்சுங்க. அதில் நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க.
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இதில் நம்ம கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இதில் நம்ம ஒரு பத்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் கட் பண்ணி கூட நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுடலாங்க. அப்புறமா இரண்டு காய்ந்த மிளகாய் நான் அதில் ஆட் பண்ணுறேங்க. இதையும் சேர்த்து நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தூதுவளை கீரையை ஆட் பண்ணிக்கலாங்க. இதையும் சேர்த்து நம்ம நல்லா ஒரு நிமிஷத்துக்கு இதை வதக்கி விட்டுடலாங்க. இந்த அளவுக்கு வதங்கியிருந்தால் போதுங்க. அடுத்து நம்ம பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வந்து அந்த கீரையோடு இது மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. நீங்கள் இதில் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ நீங்கள் அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோங்க. ஒரு ஒரு நிமிஷம் கொதிச்சா போதுங்க, ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. தூதுவளை கூட்டு ரொம்பவே சூப்பராக வந்திருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கு இருக்கிற சளி தொல்லை எல்லாமே சரியாயிடுங்க. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தமிழ் சோலை போல் சமையல் சோலையும் உங்கள் இல்லம் தோறும் இருக்கும். நன்றி.